ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப் பாண்டிச்சேரியில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்ரி பேஸ்டு ப்ராடக்ட் எல்லாமே செல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி கஸ்டமர்ஸ் என்னென்ன ப்ராடக்ட்லாம் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டோஃபில் கம்பெனியோட ஸ்ப்ரிண்ட்டுன்னு சொல்லக்கூடியது ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் பேக்கிங்கில் ஒரு டூ நம்பரும், ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கோரமண்டலோட அரித்திரி வேம் ஃபோர் கேஜி பேக்கிங்கில் ரெண்டு நம்பர் ஆர்டர் பண்ணால் ப்ரைஸு கொடுத்துட்ருக்குன்றதை பார்க்கலாம். ஸ்ப்ரிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட M R P five hundred gram M R P வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ நம்ம வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டிக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து கோரமண்டலோட அரித்திரி வேம் வந்து ஃபோர் கேஜி பேக்கிங். ஸோ இதோட எம்ஆர்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ். ஸோ நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து சிக்ஸ் தேர்ட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்களுமே வாங்கிக்கலாம். Thank you பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம பேக் பண்ணி அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலிமா டெலிவரி கொடுக்க போகிறோம்.